அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 96, குடிமை. குறள் எண் 953. நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மைக் குடிக்கு. நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மைக் குடிக்கு. வறியவர் வரும்போது முகம் மலர்தல், உள்ளத்தைக் கொடுத்தல், இன்சொல் பேசுதல், பிறரை இகழாதிருத்தல் இந்நான்கும் உயர்குடிப் பிறந்தார் நற்பண்புகளாகும். வறியவர் வரும்போது முகம் மலர்தல், உள்ளத்தைக் கொடுத்தல், இன்சொல் பேசுதல், பிறரை இகழாதிருத்தல் இந்நான்கும் உயர்குடிப் பிறந்தார் நற்பண்புகளாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.